இனிய மாலை வணக்கம். சிவகங்கை பாரதி மண்டலத்தின் 45வது வார நிகழ்வு சிவகங்கை வரலாற்று ஆய்வரங்கம் நடத்தும் ஒரு கருத்துரை நிகழ்ச்சி. கருத்துரையின் தலைமை சிவகங்கை வரலாற்று ஆய்வரங்கம் செயலாளர் KURUSAMY MAYILVAGANAN அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். இந்த நிகழ்விற்கு கருத்துரை வழங்க வருகை தந்திருக்கும் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் அமைப்பின் தமிழ் மாநில தலைவர், முன்னாள் தலைவர் ஐயா VS Navamani ஐயா அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். முதல் நிகழ்வாக தமிழ்தாய் வாழ்த்து. நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிசிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீர் இளமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே. நன்றி. இந்த நிகழ்விற்கு வருகை தந்துள்ள அனைத்து உறவுகளையும் சிவகங்கை வரலாற்று ஆய்வரங்கத்தின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். இன்றைய நிகழ்வு நம் தேசிய தலைவர் ஐயா முத்துராமலிங்க தேவர் அவரின் குரு பூஜையை முன்னிட்டு அவரை பற்றியான அந்த நிகழ்வு தான் இந்த நிகழ்வு. அவருக்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்திவிட்டு அந்த நிகழ்வை தொடங்குவோம். எல்லாரும் வாங்க, மலர் தூவிடலாம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த தலைப்பில் ஒரு நிகழ்ச்சி நடத்தணும் அப்படிங்கிற எண்ணம் எனக்கு வந்து 10 வருஷம் ஆச்சு. 10 வருடங்களுக்கு முன்னால் நான் வெளிப்படையாக பேசுகிறேன். பசும்பொன் பூ முத்துராமலிங்க தேவர் அப்படிங்கிற ஒரு பெயர் வந்து ஒரு குறிப்பிட்ட சாதிக்குரிய பெயராக மட்டும் இல்லாமல் ஒரு சாதி வெறிக்கான பெயராக தமிழ்நாடு முழுவதும் பிற சாதியினர் மனதில் எண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு கருத்தியல் பரப்புரை பல ஆண்டுகளாக நடந்து வந்திருக்கிறது. இது உண்மை, இது அப்பட்டமான உண்மை. இதை மூடி மறைச்சு பேசுறதுக்கு ஒன்றும் வேலை இல்லை. எல்லா தளங்களிலும் இந்த பரப்புரை நடந்துச்சு. அவர் பேரை சொன்னாலே இது அந்த ஒரு சாதி வெறிக்கான ஒரு அடையாளம். அவர் ஒரு யோகி, அவர் ஒரு சித்தர், அவர் ஒரு பேச்சாளர், ஒரு ஆன்மீகவாதி, அரசியல்வாதி, ஒரு இடதுசாரி கட்சியுடைய பொறுப்பில் இருந்தவர். இப்படி அவர் குறுகிய ஒரு பல்வேறு ஆளுமைகள் அல்லது பல்வேறு விஷயங்கள் அவரை குறித்து பேசுவதற்கு இருந்தாலும் கூட தமிழகத்திலே அவருடைய பெயர் முழுக்க முழுக்க ஒரு சாதி வெறியின் குறியீடாகத்தான் நான் பார்த்த வரைக்கும் நான் அப்படிதான் பார்க்குறேன். யார்கிட்ட எங்கே எது பேசினாலும் சரிதான், இவர் பேரை எடுத்துட்டோம்னா அது அதுக்குள்ள பேர் தான். அது அதை தாண்டி பேசுறதுக்கு யாருமே தயாராக இருக்க மாட்டாங்க. இது இருந்துச்சு, எனக்குமே அப்படி இருந்துச்சு. ஏன்னா நம்ம இன்னொரு சொல்றதை கேட்டு தான் நம்ம வந்து ஒரு கருத்தை உருவாக்கிக்கிறோம். நமக்கு ஒரு கருத்து எப்படி உருவாகுது? ஒன்று நம்ம ஒரு புத்தகத்தை படித்து தெரிஞ்சுக்கிறணும், இல்லை இன்னொருத்தர் நமக்கு சொல்லணும். அப்படி நமக்கு சொன்ன விஷயங்கள் பூரா அப்படித்தான் இருந்துச்சு. இது காலங்காலமாக அப்படியே இருக்கு. அதனாலே அதை வந்து ஒரு இந்த இவர் குறித்த எந்த தகவலையும் படிக்கிறதில்ல, அதை பற்றி யோசிச்சு பார்க்கறதில்ல. அதை அப்படியே சுத்தமாக வந்து இந்த வரலாற்றில் மறைக்கப்பட்ட புறக்கணிக்கப்பட்டங்கிறாங்கள, அந்த மாதிரி இவர் ஒரு புறக்கணிக்கப்பட்ட மறைக்கப்பட்ட ஒரு ஆளாவே தான் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு இம்மாதிரியான கருத்துக்களை நமக்கு சொன்னவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, இதை பரப்பியவர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவர்களுடைய நேர்மை வந்து கேள்விக்குரியதாக ஆகிவிட்டு. யாரெல்லாம் முத்துராமலிங்க தேவரை ஒரு சாதி வெறியின் குறியீடாக சொன்னார்களோ அவர்கள் எல்லோருமே அப்பட்டமான ஒரு சாதி வெறியர்களாக இருப்பதை காலம் வெளிப்படுத்தி காமிச்சது. இப்ப இவரை பற்றிய ஒரு மறுபரிசீலனை அல்லது பரிசீலனையே பண்ணலையே, பரிசீலனை பண்ணியிருந்தாலும் மறுபரிசீலனை இவரை பற்றி, இவர் யாரு, இவரை பற்றி தமிழகத்தில் சொல்லப்படுற இம்மாதிரியான கருத்துக்களுக்கான பின்னணி என்ன, இது உண்மையா பொய்யா, இது நடந்ததா நடக்கலையா, சாத்தியம் இருக்கா சாத்தியம் இல்லையா, இப்படி 1000 கேள்விகள் வந்து நமக்கு வருது. அப்ப இவரை படிக்க வேண்டும், இவர் குறித்து ஒரு முடிவுக்கு நாம் வர வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் எனக்கு இருக்கும் பொழுது, முகநூலில் என்னுடைய நண்பர்களாக இருக்கிற மருதுபாண்டியனும் இரா மருதுபாண்டியனும் சுப்பிரமணியராஜ் அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் இருக்கு. அவர்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து தேவர் குறித்த ஒரு பாசிட்டிவான கருத்துக்களே வந்து அவங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு தடவை கூட அவங்ககிட்ட பேசும்போது சொன்னாங்க, நீங்கள் எப்படியோ வந்து பெரியவர், அதாவது வஉசியை வந்து அந்த சாதி வட்டத்திலேருந்து எடுத்துட்டீங்க, ஆனால் இவரை எடுக்க முடியல, என்ன பண்ணாலும் திரும்ப திரும்ப அந்த சாதி வட்டத்துக்குள்ளே தான் இவர் போறாரு அப்படின்னோன்னா, நான் அவருக்கு என்ன சொன்னேன் அப்படின்னா, இவரை இந்த சாதி வளையத்தில், அதாவது சாதி வளையம்னா சாதி வெறிக்கான குறியீடாக அன்னைக்கு எல்லார்ட்டையும் பரப்பி வச்சிருக்கிற அடையாளத்திலிருந்து தேவரை மீட்க வேண்டும் என்றுமானால் அதற்கு கடுமையாக உழைக்க வேண்டும். முதல்ல அவர் மேல இருக்கிற ஒரு அவதூறை நாம் நீக்க வேண்டும். அது என்ன அவதூறு? இமானுவேல் சேகருடைய படுகொலைக்கு தேவர் தான் காரணம். அப்படி கூட இப்ப சொல்றதில்லை, இவர் தான் நேர கத்தி எடுத்துட்டு போய் குத்துனாருங்கிற ரேஞ்சுக்கு பேசுறாங்க. இவர் தான் காரணம், இவரால தான் இமானுவேல் சேகரன் இறந்தார். அது மட்டும் இல்லாமல் அந்த கலவரத்தை தூண்டிய முதுகுளத்தூர் கலவரத்துக்கு அதை தூண்டியது, அதை அடிப்படை காரணமாக இருந்ததெல்லாம் முத்துராமலிங்க தேவர் தான் என்கிற இன்றைக்கு தமிழ் நீங்க யாரை போய் கேட்டாலும் இன்னைக்கு கொஞ்சம் ஒரு பெரியாரிஸ்டோ இல்லை கம்யூனிஸ்டோ இல்லை சமூக நீதி பேசுகிறவங்களோ இல்லை ஜனநாயக தளத்தில் இயங்குறவங்களோ யார்கிட்ட போய் கேட்டாலும் ஆமாங்க அவர் வந்து அப்படிதாங்க இருந்தார், அது இல்லைங்கிறீங்களா நீங்க அப்படிலாம் வந்து சொல்லுவாங்க. இந்த விஷயத்தை உடைக்கணும்னா நீங்க அதை வெளியில கொண்டு வாங்க, அதை பத்தி பேசுங்க அப்படின்னு நான் வந்து மருதுபாண்டியன்ட்டு சொன்னேன். அவர் தொடர்ச்சியாக முகநூல் எழுதினாரு. இந்த கூட்டம் குறித்த அழைப்புதலை பார்த்துட்டு கூட அவருடைய முகநூல் பதிவை பழையபடி எனக்கு அனுப்பிச்சிருந்தார். ஆனால் அது எனக்கு வந்து போதுமானதாக இல்லை. ஏன்னா இந்த பரப்புரை இப்படி ஒருவர் மீது ஒரு அவதூறு பரப்பி காலங்கள் மிக கடந்து விட்டன, ரொம்ப நாள் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட இமானுவேல் சேகரோட கொலையில இருந்த இந்த பேரு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அவருக்கு அவர் உயிரோடு இருக்கும் பொழுதே இந்த மதிப்பீடு அவர் மீது இப்படி உருவாக்கப்பட்டு உருவாக்கப்பட்டு அவர் தவறிய பிறகு அவருக்கு பின்னால அவருடைய அரசியல் எதிரிகள் எல்லாம் அதிகாரத்திற்கு வந்த பிறகு இன்னும் மேல இறுகி கெட்டி போய் இன்னைக்கு அவர் தேவர் கோல்ட்டு தேவர் சாதி வெறியர் அப்படிங்கிற நிலைமையில. இப்ப இது தவறா இல்லையாங்கிற அந்த இதுக்கு வருவோம். அப்படி வரும் பொழுது முதல்ல இது குறித்த வழக்கு விசாரணைகள் இதெல்லாம் நம்ம வந்து படிக்க வேண்டியது. அப்போ அதை நம்ம வந்து படிக்கணும். இப்போ இதை படிக்கணும், அதுக்கான நூல்கள் எல்லாம் வந்து ரெடியாக இருக்குது, வாங்கி உட்காந்து படிக்கணும். ஆனால் தெரியும், தொடர்ச்சியாக நான் எடுத்துக்கிட்டு இருக்கிற அந்த ஒரு பக்கம் மருதுபாண்டியர்களுக்காகவும் இன்னொரு பக்கம் வ.உ. சிதம்பரம் பிள்ளைக்காகவும் எடுத்துக்கொண்டு இருக்கிற பணிகள் கூட இதை அடுத்ததாக தான் எடுத்துக்கிற முடியும். இப்போ இதை வந்து உள்ள, ஏன்னா அதுக்கான படிப்பு, அதுக்கான தரவுகளை சேர்க்கறது, சந்திக்கிறது, இப்படிங்கிறதுக்கெல்லாம் நாளாகும் கிட்டத்தட்ட அது ஒரு வருஷம் 2 வருஷம் ஆகும், தேவைப்படும். அப்போ அந்த காலகட்டத்தை, அந்த காலத்தை இப்போ நம்ம கொடுக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கிறதுனால இதை பின்னால் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு வேற யாராவது இதற்கு வந்து இப்படி வந்து பேசுவதற்கும் இதை எடுத்து சொல்வதற்கும் தயாராக இருப்பாங்களா அப்படிங்கிற எண்ணம் வந்து அதுதான் 10 வருஷம் ஆச்சுங்கிறேன். இந்த 10 ஆண்டுகளாக வந்து நான் வந்து அப்படியே தேடிக்கிட்டே இருக்கிறேன். இடையில ஒவ்வொரு நேரங்களில் வந்து தினகரன் வந்து அவருடைய சேனலில் நவமணி அண்ணனை பேட்டி எடுத்து அதை போட்டார். அப்போ எனக்கு வந்து இவர் பேசுறதுல ஆவணம் ஆதாரம் அப்படிங்கிறது அடிப்படை. மற்றவங்க பேச்சு மாதிரி இல்லை. மற்றவர்கள் தேவரை குறித்து பேசுவதற்கும் நவமணி அண்ணன் வந்து தேவரை குறித்து பேசுவதற்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. இந்த பேச்சை வந்து கேட்கும் பொழுது எங்களை போன்றவர்களுக்கு ஒரு ஆதாரத்துடன் பேசக்கூடிய ஒரு அழுத்தம் திருத்தமான பேச்சாக அதை வந்து நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் 2-3 ஃபாலோ பண்ணி 2-3 யூடியூப் சேனலில் பார்த்தேன். இதுக்கப்புறம் தான் எனக்கு ஒரு இனி இது குறித்த ஒரு பரிசீலனைக்கு நம்ம வர்றதுக்கு ரெடி ஆயிடுவோம்னு சொல்லி முகநூலில் ஒரு பதிவு நான் வந்து போட்டிருந்தேன். அது நம்ம ஒரு வருஷம் 2 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த பதிவை பார்த்த உடனே தினகரன் வந்து உடனே என்ன பண்றாரு, அண்ணனை பார்த்துட்டு அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி கொடுக்குறாரு. அப்போ தான் நான் அண்ணன் கூட வந்து முதல் தடவையா பேசுகிறேன். ரொம்ப சந்தோஷப்பட்டார். நானும் சொன்னேன், இல்லை வெளிப்படையாக பேசுறீங்கன்னா, ஆமாண்ணே இப்படி இருக்கு, இப்படி ஒரு பிரச்சனை என்னை மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கிற லட்சக்கணக்கான பேருக்கு இருக்கு, இது எனக்கு மட்டும் இருக்கிற பிரச்சனை இல்லை, லட்சக்கணக்கான பேர் இருக்கு. இன்றைய இளைய தலைமுறை வந்து தேவரை யாரும் வந்து அறிந்து கொள்வதற்கு விருப்பம் இல்லாத அளவுக்கு ஒரு சூழ்நிலை இருக்கு. ஒரு பெரிய ஒரு கற்சுவரை வச்சு ஒரு கோட்டையை கட்டி வைத்திருக்கிறார்கள். அதை இன்னைக்கு இருக்கிற ஊடகங்கள் வழியாக உடைத்து நொறுக்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்கு அப்படிங்கிறத தினகரனோட பேசிட்டு அப்புறம் அண்ணன்ட்ட அதை பத்தி பேசுறேன். அதன் பிறகு நான் மருதுபாண்டியன்ட்ட இது குறித்து பேசினேன், ராமன் ராஜுட்ட இது குறித்து பேசினேன். இருந்தாலும் கூட அது வந்து அவங்கள வச்சு என்ன செய்யலாம், முதல்ல இது மாதிரி ஒரு கூட்டம் யுவராஜ் இப்படி ஒரு இடம் கொடுத்ததுல இருந்து இந்த சிந்தனை பழையபடி வந்துருச்சு. சரி, ஒரு கூட்டம் நடத்துறதுக்கான வாய்ப்பு இடம்லாம் நமக்கு கிடைக்கும் பொழுது இந்த இடத்தை பயன்படுத்தி ஒரு பேச்சாளரை கூட்டியாந்து இதை ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். இருந்தாலும் எனக்கு ஒரு அந்த அதுக்கான ஒரு திருப்தி இல்லாமல் இருந்துச்சு. அப்பதான் வேளாவோடைய பேச்சை வந்து சென்னையில் அந்த புத்தக வெளியிட்ட அண்ணன் அந்த மீட்டிங்ல இருந்தார். அவர் பேசின அந்த வீடியோ வந்து நான் பார்த்தேன்.
நறுக்குன்னு நான் என்ன நினைச்சிருக்கேனோ அப்படியே அதை ரிஃப்ளெக்ட் பண்ணி அவர் பேசுறார். வேலராமூர்த்தியோட அந்த பேச்சு சரி கரெக்டா இருக்கு. இப்போ இது மாதிரி வேலராமமூர்த்தி போன்ற ஆட்களே வந்து இது மாதிரி ஒரு ஐடியாலஜில தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு தாட்டில் தான் இருக்கிறாங்கிறது தெரிஞ்சதுக்கு அப்புறம் இனி நம்ம உடனே ஏதாவது செஞ்சிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி வேளாக்கு உடனே நான் அந்த அவருடைய பேச்சை பற்றி நான் சொன்னேன். அவர் அப்போ அந்த கன்னியாகுமரி பக்கம் ஏதோ ஷூட்டிங் போயிட்டு இருக்கு, காரில் போய்கிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் போட்டு விட்டுருந்தா அதை நான் கூட பேச்சு முடிஞ்சவுடனே நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். அப்போ நீ உடனே நான் வந்தோடனே நீ வீட்டுக்கு வந்துரு, ஒரு நாள் தங்குற மாதிரி வா, நம்ம பேச வேண்டியிருக்கு அப்படின்னா. நான் அவரை தலைன்னு தான் சொல்லுவேன் வேளாராமூர்த்தியை பொறுத்த வரைக்கும். ஏன்னா ஒரு வார்த்தை அவரை பற்றி சொல்லிடுறது நல்லதுன்னு நினைக்கிறேன். தமிழ் இலக்கியத்தில் வட்டார இலக்கியங்களை பேசுகிறது அப்படிங்கிறது ஒரு அம்சம் இருக்கு. அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தஞ்சை பகுதிக்கு, கோவை பகுதிக்கு, உங்களுக்கு விருதுநகர் கரிசல் காட்டு பகுதிக்கு, அதுக்கப்புறம் நாஞ்சில் பகுதி, சென்னை தமிழ், இந்த பகுதிகளெல்லாம் பிரதிபலிக்கக்கூடிய இலக்கியங்கள், அதாவது கதை, கவிதை, நாவல்கள், இதெல்லாம் வந்து தமிழ் இலக்கியத்தில் நிறைய கொட்டி கிடக்கு. ஆனால் ராமநாதபுரம் மாவட்டத்து, நம்ம சிவகங்கை தான் பழைய ராமநாதபுரம் மாவட்டத்து மண்ணுடைய வாசனையை எழுத்தில் வந்து நீங்கள் எங்கேயுமே படிக்க முடியாது. அதை முத முதல்ல எழுத்துல கொண்டாந்தது வேலராமூர்த்தி. அந்த வகையில் அதுவுமே ஒரு ஒரு யதார்த்தமாக நடந்தது தான். நம்ம நூலகத்தில் நூலகவாசர் வட்ட கூட்டம் போடும் பொழுது அன்புத்துரை சார் வந்து யாராவது ரைட்டரை வந்து கூப்பிடணும் அப்படின்னு சொல்லல, நான் வந்து இவர் ஒரு எழுத்தாளர்னு தெரியும். இத்தனைக்கு அவருடைய முதல் புத்தகம் இங்கே அன்னத்தில் தான் போட்டது. அந்த புத்தகம் எனக்கு ரொம்ப, அந்த தலைப்பு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இருளப்பசாமியும் 21 கிடாயுங்கிறது அவருடைய சிறுகதை தொகுப்பு. நான் இருளப்பசாமி கோயில்காரன், அதனால அந்த புத்தகம் என்கிட்ட இருக்கு. ஆனால் நான் அதை படித்ததில்லை. அவர் முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தில் இருந்தவர், பின் இப்போத்தானே நடிக்க வந்தார். அதுக்கு முன்னாடி அவர் ரைட்ரு, அது தெரியும், மதுரையில் தான் இருக்கிறார். அது மற்ற விஷயங்கள்லாம் கேள்விப்பட்ட விஷயங்கள் தான். அப்போ தினகரன் சொன்ன உடனே தினகரன் வந்து அப்போ வேணா வேளா கூப்பிடுவோமா, வேளா இங்கே தான் இருக்கிறாரு கூப்பிடணும்னா சரி கூப்பிடலாம் அப்படின்னு ஒன்று. சரி கூட்டியாந்தா அவரை குறித்து பேசணும் இல்லையா, அவரை குறித்து பேசணுங்கிறக்காண்டி அந்த புத்தகத்தை தேடி எடுத்து படித்தாங்க. அப்போ தான் முதல்ல நான் வந்து இருளப்பசாமி 21 கிடாய் வந்து படித்தேன். உண்மையிலே அந்த அந்த முதல்ல அந்த இருளப்பசாமி 21 கிடாயும் கதை எனக்கு அப்படியே ஒரு நாடி நரம்பெல்லாம் பிடிச்சி அப்படியே சுண்டி இழுத்துருச்சுங்க. இப்படி ஒரு நம்ம மற்ற பகுதி இலக்கியங்கள் படிக்கும்போது ஒன்றிணைகிறோம், அதுக்குள்ள நம்ம கரைஞ்சு போறோம், அதுவும் இருக்குதான், இல்லைன்னு சொல்லலை.
ஆனால் இது வந்து அப்படியே அச்ச அசலாக கொண்டாந்து அப்படியே அவர் நிறுத்துகிற அப்படியே ஒரு ஒரு படம் ஓட்டுற மாதிரி கொண்டாந்து அவர் எழுதியிருக்கிற விதமும் அவர் சொல்லி இருக்கிற கதை, அந்த பிளாட் கதை கரு இருக்குது, அந்த கதை கருவும் வந்து ரொம்ப எனக்கு வந்து ஒரு பிரமிப்பாக இருந்துச்சு. இவ்வளோ நாளாக அவரை பற்றி படிக்காமல் இருந்தது நம்ம தப்பு, இவரை பற்றி பேசாமல் இருந்தது தப்பு அப்படின்னு அப்போ நான் உணர்ந்தேன். அப்போ அந்த கூட்டத்துக்கு வேளா தினகரன் வேளாவை கூப்பிட்டு வந்தார். அந்த கூட்டத்தில் நான் அதை வெளிப்படையாக பேசினேன். அதுலேருந்து வேளாவுடைய ஒரு செல்ல பிள்ளையா நானும் ஒரு ஆள். இன்னைக்கும் அவருடைய இடத்த தமிழ் இலக்கியத்தில் ஃபீட் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை. இன்னைக்கும் நீங்கள் அது இளப்பசாமி படிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதே போல் முகவை பகுதி, ராமநாதபுரம் பகுதி மக்களுடைய வாழ்வியலை பதிவு செய்திருக்கிற ஒரு சிறுகதை தொகுப்பு, சிறுகதைகளை வேற யாரும் எழுதியிருக்கிறார்களா என்றால் இல்லை. கந்தர்வன் இருந்தார், எழுதியிருக்கிறாரு. ஆனாலும் கூட அவர் வந்து ஒரு நடுத்தர வர்க்க இல்லை நடுத்தர மக்களுடைய எண்ணங்களை கருத்துக்களை தான் அவர் வந்து எழுதியிருப்பார். ஆனால் வேளா தான் அப்படியே அச்சசலா நம்முடைய அந்த செம்மண் பறக்கிற அந்த மண்ணில் இருக்கிற அந்த வாழ்வியல் வேதனைகளை வந்து அவர் எழுதினவர். அப்ப அவர் பேசணுன்னே சரி நம்ம வந்து ஒரு கூட்டம் நடத்திடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி நான் அவர்கிட்ட சொன்னேன். இந்த மாதிரி அவர் நீ நேரில் வா பேசிக்கிறோம்ட்டாரு. அதோட விட்டுட்டேன் நான். ஏன்னா அவர் இப்போ ஒரு பிடிக்க முடியாத இடத்துல இருக்கிறார். அப்புறம் தான் நாம என்ன வச்சு ஒரு கூட்டம் நம்ம போட்டாகணும் இது விஷயமா அப்படிங்கிற முடிவுக்கு வந்தேன். இதை வந்து எப்போ செய்யலாம் அப்படிங்கிற ஒரு நினப்பு வரும்போது நம்ம கொஞ்சம் அவர் தேவர் குறித்த அவரோட படைப்புகளை படிச்சுக்கிடுவோம், அவரோட லைஃப் நமக்கு தெரியும், அவர் மீது சுமத்தப்பட்டு இருக்கிற குற்றச்சாட்டுகள் என்னங்கிறது நமக்கு தெரியும், ஆனால் அவருடைய சிந்தனைகள் என்னங்கிறது நமக்கு தெரியாது. புத்தகங்களா வந்திருக்கு, நானே புத்தக கடையில் அந்த புத்தகங்களை விற்றுருக்கிறேன். ஆனால் நம்ம படித்ததில்லை, அதற்கான நேரம் இல்லை. அதனால் அதை படிச்சுட்டு நம்ம அந்த கூட்டத்தை நடத்தினா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு நான் அதை அப்படியே பெண்டிங்கில் வச்சிருந்தேன். அந்த நேரத்தில் தான் யுவராஜ் வந்து இந்த மாதிரி தேவராயாவுக்கு ஒரு கூட்டம் போடலாம்னு முந்தா நாளைக்கு முதல் நாள் தான் சொன்னேன். தேவராயாவுக்கு ஒரு கூட்டம் போடணும்னு போட்டுடலாம்டா, நவமணி என்ன மட்டும் ஃப்ரீயாக இருந்தாருன்னா உடனே போட்டுடலாம் அப்படின்னு. சரி கேட்டு சொல்லுங்கண்ணா, கேட்டு சொன்னேன். அண்ணன் உடனே வர்றேன்ட்டாரு, வந்துட்டார். அந்த கூட்டம் மிக எனக்கு ஒரு மிக திருப்தியோட மனநிறைவோட துவங்குகிற ஒரு கூட்டமாக அந்த கூட்டம் இருக்கிறது. இனி இந்த கூட்டத்திலிருந்து நாம் வந்து என்ன தெரிஞ்சுக்கிற போறோங்கிறத நவமணி அண்ணனுடைய பேச்சில் இருந்து தான் நம்ம எடுத்துக்கிற போகிறோம். என்னைய பொறுத்த வரைக்கும் நான் அதுக்கு தான் இங்கே வந்து அதுக்கு தான் நான் இருக்கிறேன். நவமணி அண்ணனுடைய பேச்சில் இருந்து இன்றைக்கு இருக்கிற தேவர் குறித்த மதிப்பீடுகளுக்கு உள்ள முரண்பாடுகளை போக்குவதற்கு, நீக்குவதற்கு நம்ம வந்து என்ன செய்யலாம், அதை எப்படி கொண்டு போகலாம் அப்படிங்கிறத அந்த அந்த விடையை எதிர்பார்த்து அண்ணனுடைய பேச்சை எதிர்நோக்கி இருக்கிற நான் இவ்வளவு திரளாக நீங்கள் வந்திருந்து இந்த கூட்டத்துக்கு வந்திருந்ததுக்கு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அண்ணன் நீண்ட நேரம் வந்து அவர் பேசுவார். அவர் பேசினதுக்கு பிறகு நீங்கள் வெளிப்படையாக நீங்கள் வந்து அவர்கிட்ட வந்து உங்களுடைய கேள்விகளை நீங்கள் கேட்கலாம். எதுக்கும் வந்து நீங்கள் தயக்கப்பட வேண்டியதில்லை, கூச்சப்பட வேண்டியதில்லை, பயப்பட வேண்டியதில்லை. தைரியமாக நீங்கள் வந்து இந்த கேள்வியை வந்து நீங்கள் கேட்கலாம். நானும் கேட்பேன், அண்ணன் அதுக்கு பதில் சொல்லுவார். அதிலிருந்து ஒரு தெளிவு வரும். அதிலிருந்து நாம் அவர் தேவர் குறித்த ஒரு ஒரு அவருடைய அவதூறுகளை போக்குவதற்கான ஒரு விழிப்புணர்வை தொடங்குவதற்கு இதை ஒரு வாய்ப்பாக கருதி என்னுடைய தலைமை உரையை இத்துடன் முடித்துக்கொண்டு நிறைய
ஒரு சின்ன இது சொல்றேன். நீங்க தேவருக்கு வந்து வரலாறு தெரியாதுன்னு சொல்றீங்க. உங்க கல்லூரி பல சாதிக்கு இதுன்னு சொன்னீங்க. உங்க கல்லூரியில வந்து எந்த ஒரு முக்குலத்தோர் சமுதாயம் இல்லை. அவருக்கு செலவு வச்சிருக்கிறது யாரு? பிள்ளைமாரு. ஏன் வச்சாங்க? நீங்க அதுக்கு விளக்கம் சொல்லுங்க.
இல்லை நான் தான் சொல்றேன்.
பேசுறீங்க, உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்றீங்க, தப்பா நினைக்காதீங்க, உரிமையோட கேட்கிறீங்க.
இல்லை எனக்கு தெரியாதுல்ல. இல்லை ஆனால் எனக்கு நல்லா தெரியும்.
அப்புறம் நீங்க தெரியாதுன்னு சொன்னீங்க.
எனக்கு தெரியாதுன்னு நான் எனக்கு தெரியாத தெரியாதுன்னு சொல்ல முடியும். நான் சொல்றது அவரோட லைஃப் வரலாறு, வாழ்க்கை வரலாறு சொல்றேன். நான் சொல்றது நான் வெளிப்படையா பேசுறேன்னு சொல்லிட்டேன். நான் உங்ககிட்ட சொன்னதுக்காண்டி இல்லை, தேவர் குறித்து ஒரு கூட்டம் போட்டிருக்கோங்கிறக்காண்டி நான் ஆகா போக எனக்கு வந்து எனக்கு அவர் அப்படி தெரியும் இப்படி தெரியும்னா நான் பொய் சொல்றதுக்கு நான் வரல. நான் அவரை பத்தி படிக்க என்ன மட்டும் இல்லை, என்னை மாதிரி லட்சக்கணக்கான இளைஞர்கள் அவரை பற்றி படிக்காமலேயே அவர் மீது ஒரு மதிப்பீடை, தவறான மதிப்பீடை வைத்திருக்கிறார். அதை உங்களுக்கு தெரியப்படுத்தணுங்கிற காண்டி சொல்றேன். நீங்க கல்லூரியில் அவர் சிலை இருக்கிறது அத்தா விட்டு, எங்க அத்தா வீட்டுக்கு எதுக்கு தான் சிலை இருக்கு, எனக்கு தெரியாதுன்னு இல்லை. அதற்கு காரணம் அவர் பெரும்பாலானவர் அங்கெல்லாம் எல்லாரும் ஐஎன்ஏல இருந்தவங்க, மாமா முதற்கொண்டு அங்கே தான் இருந்தார். அதனால அவர்கள் வந்து சிலை வச்சிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லை, நீங்க லட்சக்கணக்கான பேர் இன்னைக்கு பசும்பொன்னுக்கு வர்றாங்களே, ஒரு பூரா என்ன தேவர் சாதிக்காரங்க மட்டும்தான் வர்றாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்லை இல்லை. அதனால மற்ற சாதியினரும் அவர் மீது மதிப்பும் மரியாதையும் பக்தியும் வைத்திருப்பவர்கள் ஏராளமான பேர் இருக்கிறாங்க. நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா கருத்தியல் தளத்துல உங்களுக்கு ஒரு சமீபமா, அதுவும் கிட்டத்தட்ட ஒரு சமீபமா நடந்துகிட்டு இருக்கிற பல்வேறு விஷயங்களை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா இவர் மீது வைக்கிற குற்றச்சாட்டுகளுக்கு எங்கிருந்து பதில் வர்றது கிடையாது. அப்படியே வந்து அதை வந்து அப்படியே விட்டுருவாங்க. அதை யாராவது அவ அப்படித்தாங்கன்னா அதை உடனே கண்டிச்சு, இப்ப நீங்க பெரியார ஒரு ஒரு சின்ன கீறல் கீறினீங்கன்னா பொங்குறதுக்கு 1000 பேர் வருவான் ஃபேஸ்புக்ல, யூடியூப்ல. அம்பேத்கர் லேசா ஒரு கீரை கீறினீங்கன்னா புறப்பட்டு வந்துடுவான். ரெண்டு பேரையும் கீரி வந்து நான் வந்து கீரல் வாங்கியிருக்கிறேன் நான். அதனாலதான் நான் சொல்றேன். அதே மாதிரி இப்ப நான் அம்பேத்கரை வந்து ஒரு பெரிய ஒரு தத்துவவாதியா சிந்தனாவாதியா மதித்தவன் தான். இப்ப என்னுடைய கருத்து மாறி இருக்கு. அது வந்து நான் அதை காழ்ப்புணர்ச்சியிலலாம் சொல்ல நினைக்காது. நான் அதை இன்னொரு கூட்டம் மட்டும் நான் அதை வெளிப்படையாக பேசுறதுக்கு தயாராக இருக்கேன். அதே போல பெரியார் குறித்து நான் மிகவும் மதிப்பும் மரியாதையும் கொண்டு வந்தால் அந்த மதிப்பு மரியாதை இன்னமும் இருக்கு. ஆனாலும் பல்வேறு விஷயங்கள்ல அவருக்கும் எனக்குமான முரண்பாடு இருந்துகிட்டு தான் இருக்கு. இதை நான் வெளியில பேசக்கூடாதுன்னு நான் நினைச்சேன்னா அப்புறம் நான் இருக்கிறதுல அர்த்தமே இல்லை.
இது எல்லாத்துக்குமே உண்டு. யாரை பற்றி பேசினாலுமே அப்படிதான் உண்டு. அது மாதிரியான கசகசவெல்லாம் வந்து காலி பண்ணுறோம் அப்படிங்கிறக்காண்டி தான் இப்படி ஒரு கூட்டம். அது பேசுவதற்கு ஒரு சரியான நபர் வேணுங்கிறது ரொம்ப முக்கியம். இங்கே கூப்பிட்டு வந்து ஒருத்தர் உட்கார வச்சுட்டு அவர் ஏதாவது தத்தப்பத்தன்ட்டு பேசினாரா என்னத்தடா பேசினாரு அப்படின்ட்டு மாதிரி போயிடும். உங்கள் ஆள் மனதில் இருக்கிற சந்தேகங்கள்லாம் போக்கணும்னா அதற்கு தகுந்த ஆள் வேணும். அதற்கு தகுந்த ஒரு ஆள் வந்து அண்ணன் நம்ம கிடைச்சிருக்கிறாரு. அதனால அவர் பேசுவார், அதை நம்ம கேட்போம்.